நம்ம NEPல அவங்க சில விஷயம்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, இத்தனை வயசுல குழந்தைங்க சேர்க்கணும், 3, 5, 8ல வந்து இந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸாம் வைப்போம் அந்த குழந்தைங்களுக்கு, அவங்க பாஸ் பண்ணாங்க நீங்க வந்து ரிட்டர்ன் பண்ண பாத்தீங்கன்னா அது நம்ம அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மாநிலத்தில் தொடர்ந்து எது நடைமுறையில் இருக்கின்றதோ அதை பத்தி மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம் தவிர அவங்க சொல்ல போறதை நம்ம அதை கேட்க போறது இல்லை. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ லாங்குவேஜ் சைடு வரும்போது இன்னைக்கு 2 லாங்குவேஜ் பாலிசியில் தமிழ் இங்கிலீஷை பற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம், கட்டாயப்படும். ஸோ நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ, இப்போ கல்ச்சர் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு வரும்பொழுது இப்போ நம்ம ஏற்கனவே கலை திருவிழா மூலமாக என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை நம்ம அடுத்த கட்டமாக நம்ம தொடர்ந்து நம்ம செய்வதாக இருந்தாலும் டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது. டெக்னாலஜி வைஸ் நான் வந்து எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் வந்து அதிகப்படுத்த போகிறோம். நம்ம என்ன ஏற்கனவே ஜியோ போட்டு அதுக்காக என்ன நடந்துட்டு இருக்கிறதோ அதை தொடர்ந்து நம்ம வந்து செய்து கொண்டு தான் இருக்க போகிறோம். ஸோ இந்த SEP அப்படிங்கிறது நான் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடியதை எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யாருடைய வலியுறுத்தலும் அதில் உள்ள புகுந்து இதெல்லாம் மாத்தினாதான் நான் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதுவும் வழி கொடுக்காமல் இதுதான் எங்களுடைய SEP, இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்றோம். அதனுடைய டிராவிடியன் மாடல் மட்டும் நாங்கள் சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இந்த சீட்ல உட்காந்துருக்க ஒவ்வொரு குழந்தையும் பார்த்தீங்கன்னா it's a proven data, it's a data driven மாடலாக கூட நீங்க பார்க்கலாம் இந்த அரங்கத்தில் நீங்க உட்காந்துருக்க இந்த குழந்தைங்களாம். ஸோ இதுக்கு எது காரணமாக இருந்து இத்தனை குழந்தைங்க போறாங்களே, இதுக்கு எது காரணமாக இருந்திருக்கு, இன்னும் என்ன சிஸ்டம் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அதான காரணமாக இருந்திருக்குது. அந்த சிஸ்டத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதை நம்ம கொண்டு போக போறோம்.